நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் அன்புக்குரிய அமைச்சர் அவர்களே, வருகை தந்து முன்னிலை வகிக்கின்ற மாண்புமிகு தொழில்துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற குழுவினுடைய உறுப்பு தலைவர், கழகத்தினுடைய பொருளாளர் அன்புக்குரிய நம்முடைய கழக பொருளாளர் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற நம்முடைய மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளர் திருவையாறு சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் துரை.சந்திரசேகரன் அவர்களே, தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் அண்ணா அவர்களே, நம்முடைய கழகத்தின் உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் அவர்களே, சட்டப்பேரவை பேராவூரணி சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் அசோக்குமார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டப்பேரவையினுடைய தொகுதி பொறுப்பாளர்களே, கழகத்தின் முன்னோடிகளே, பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அனைத்து அணிகளுடைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். சிறப்போடு இன்றைக்கு தமிழகம் எங்கும் தமிழகத்தினுடைய உரிமையை மாத்திரமல்ல, இந்தியாவின் உரிமையை மீட்க தமிழகத்திலிருந்து நம்முடைய தலைவருடைய குரல், தலைவர் கலைஞருடைய குரல் எப்படி ஒலித்ததோ அதே போல இன்றைக்கு ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த ஏற்கனவே நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறார் என்று முழங்கிய முழக்கம்தான் இன்றைக்கு தமிழகம் ஒரு விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு உரிமை மீட்கின்ற பயணமாக இந்த பயணம் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. சிறப்போடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தில் வந்திருக்கின்ற கழக தோழர்கள் நாமெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி, நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்மை தொகுதியை பொறுத்தவரையிலே 3,68,000 வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி கண்டோம். வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 4 லட்சத்திற்கு மேலான வாக்குகளை பெற்று நாம் வெற்றி கொள்வோம். அந்த வெற்றி கனியை தலைவருடைய காலடியில் சமர்ப்பிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் பட்டுக்கோட்டை சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையண்ணன் அண்ணா அவர்கள்.